அனைத்து ஆசிரியர்களுக்கும் இனிய காலை வணக்கம். உங்களால் வெற்றி பெற்று வேலைக்கு செல்ல முடியும் என்கின்ற நம்பிக்கையோடு தொடர்ந்து படிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா வரவிருக்கக்கூடிய முதுகலை ஆசிரியர் தேர்வில் நல்ல மதிப்பெண்கள் பெற்று நீங்கள் அனைவரும் அரசு பள்ளி முதுகலை ஆசிரியராக முடியும். அதற்கு என்னுடைய சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்கள். வரவிருக்கக்கூடிய முதுகலை ஆசிரியர் தேர்வு பற்றிய ஒரு புரிதல் வந்து எல்லாருக்குமே இருந்ததுன்னா அது நிச்சயமாக நிறைய பேருக்கு வந்து உதவியாக இருக்கும்னு நினைக்கிறேன். முதல்ல இந்த PG TRB 2025 exam பேட்டர்னை பற்றி நம்ம பார்த்துடலாம். நமக்கு வந்து தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட் வந்து கட்டாயமாக உண்டு. 30 வினாக்கள் நம்ம ஏற்கனவே சொன்னோம். 30 வினாக்களில் முதல் 20 வினாக்களுமே 2 மதிப்பெண்கள் வினாக்கள், அப்ஜெக்டிவ் டைப்பில் தான் இருக்கும். ஒரு கேள்விக்கு 2 மதிப்பெண்கள். கொஷின் நம்பர் 21லேருந்து 30 வரைக்கும் நமக்கு வந்து 1 மார்க், ஒரு கேள்விக்கு 1 மதிப்பெண்கள். மொத்தமாக 30 வினாக்கள் 50 மதிப்பெண்களுக்கு வந்து நமக்கு கேட்பாங்க. நம்ம மினிமம் எலிஜிபிலிட்டிக்கு வந்து வாங்கக்கூடிய மார்க் பார்த்தோன்னா 20 மார்க். நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. 40%. அதனால் 20 மதிப்பெண்கள் எடுத்தால் தான் தேர்ச்சி. அப்போ தான் நமக்கு வந்து ரிசல்ட்டே வந்து வெளிவரும், நம்ம பார்க்க முடியும். அது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். 50 மதிப்பெண்களுக்கு குறைந்தது 20 மதிப்பெண்கள் வந்து கட்டாயமாக எடுத்திருக்கணும். அடுத்ததாக பார்த்தோம்னா நம்ம மேஜரில் 110 வினாக்கள். நம்மளுடைய மேஜரில் 110, எஜுகேஷன் சைக்காலஜியில் 30 ப்ளஸ் ஜிகேவில் வந்து ஒரு 10. டோட்டலாக வந்து நமக்கு கொடுக்கக்கூடிய கொஷின் பேப்பர் வந்து எப்படி இருக்கும்னு கேட்டிங்கன்னா 180 வினாக்கள் இருக்கும். டோட்டலாக வந்து நமக்கு வந்து 180 கொஷின் வந்து இருக்கும். ஒரு புக்லெட்டு கொடுப்பாங்க. OMR வரவிருக்கக்கூடிய முதுகலை ஆசிரியர் தேர்வானது OMR முறைப்படி நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கின்றது. ஏற்கனவே நமக்கு வந்து கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட்டில் தான் நடந்தது இதற்கு முந்தைய டிஆர்பி. அதில் ஒரே மேஜருக்கு வந்து சிங்கிள் செஷன் வைக்கக்குள்ள நமக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. மல்டிபிள் செஷனில் வந்து நடக்கும்போது அது வந்து இப்போ நார்மலைசேஷன் பண்ணி ரிசல்ட் விடும்போது அது நிறைய இடர்பாடுகள் இருக்கிறதா நிறைய பேர் எல்லாம் கமெண்ட்டில் வந்து சொல்லியிருந்தாங்க. ஆன்லைன் எக்ஸாமாக இருந்தாலும் பரவாயில்ல, ஆனால் சிங்கிள் செஷனில் வந்து ஒரு மேஜர் வச்சா நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது தான் எல்லோருடைய கோரிக்கை. ஆனால் வரவிருக்கக்கூடிய முதுகலை ஆசிரியர் தேர்வானது OMR முறைப்படி நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்குது. எல்லோருக்குமே ஒரே வினாத்தாள் தான் இருக்கும். அதனால் நம்பிக்கையோடு தொடர்ந்து படிங்க. மொத்தமாக நமக்கு வந்து அந்த கொடுக்கக்கூடிய புக்லெட்டில் 180 வினாக்கள் இருக்கும். முதல் 30 வினாக்களுமே நமக்கு தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட் இருக்கும். அடுத்தது வந்து நம்மளுடைய மேஜர் சைக்காலஜி, எஜுகேஷன், ஜிகே இதெல்லாம் வந்து கலந்துருக்கும். டோட்டலாக வந்து 180 வினாக்கள். நமக்கு கொடுக்கப்படக்கூடிய டைம் பார்த்தோம்னா 3.5 மணி நேரம். சரிங்களா? 3.5 மணி நேரம் வந்து நமக்கு டோட்டலாக மொத்தமாக வந்து நமக்கு வந்து 3.5 மணி நேரம் வந்து எக்ஸாம். வழக்கமாக நமக்கு வந்து 3 மணி நேரம் வந்து தேர்வுக்கு வந்து கொடுப்பாங்க. அதாவது 180 நிமிடங்கள் வந்து கொடுப்பாங்க. இப்போ கூடுதலாக பார்த்தோம்னா ஒரு 30 நிமிடங்கள் கூடுதலாக மொத்தமாக 210 நிமிடங்கள் நம்ம எக்ஸாம் டைம். அவ்வளவுதான். நீங்கள் தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட்டுக்குன்னு தனியாக டைம் கிடையாது. ஒரே புக்லெட்டில் கொஸ்டின் பேப்பர் இருக்க போது நமக்கு 3.5 மணி நேரம் எக்ஸாம், அவ்வளோதான். நம்ம வந்து ஆன்சர் பண்ண போகிறோம். உங்களுக்கு அந்த OMR ஷீட்லேயே வந்து பார்ட் ஏ தனியாக இருக்கும், பார்ட் பி தனியாகவே அதுலேயே இருக்கும், ஒரே ஷீட்லேயே இருக்கும். அது நீங்கள் வந்து ஷேர் பண்ணிக்கலாம். இந்த டைமுக்குள்ளார தான் தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட் பண்ணணும் அப்படிலாம் கிடையாது. மொத்தமாக 3.5 மணி நேரம் நமக்கு வந்து எக்ஸாம். இதுதான் வந்து எக்ஸாம் பேட்டர்ன். அடுத்தது வந்து நிறைய பேர் கேட்குறது ஏஜ் லிமிட் சார்ந்து கேட்குறீங்க. எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். ஏன்னா நமக்கு தான் ஏற்கனவே ஜியோலாம் இது சார்ந்து வெளியிட்டாங்க. இந்த ஏஜ் லிமிட்டை சொல்லிவிட்டு யார் யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம் அதில் வந்து நிறைய பேருக்கு டவுட் இருக்குது. இப்போ நம்ம வந்து செகண்ட் இயர் படிச்சுட்ருக்கோம், நீங்கள் ஏற்கனவே பிஎட் முடிச்சுட்டு இப்போ மாஸ்டர் டிகிரி செகண்ட் இயர் படிச்சுட்டு இருப்பீங்க, இல்லை பிஎட் வந்து செகண்ட் இயர் படிச்சுட்டு இருப்பீங்க. நாங்களாம் வந்து விண்ணப்பிக்கலாமா படிக்கலாமா அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் கேட்குறாங்க. முதல்ல ஏஜ் லிமிட் என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். 1/7/2025 எந்த வருஷம் வந்து நோட்டிஃபிகேஷன் வெளியிடுறாங்களோ அதில் 1/7, இப்போ நமக்கு இந்த வருஷம் இருக்கிறதால நான் சொல்கிறேன், 1/7/2025 அன்றைய நிலவரப்படி 1/7/2020 அந்த டேட்டில் தான் பார்க்கணும். உங்கள் பர்த் டேட் வச்சு பார்க்கக்கூடாது. 1/7/2025 அன்னைய டேட்டில் உங்களுக்கு பொது பிரிவினராக இருந்தீங்கன்னா 53 வயது வந்து நிறைவடைஞ்சிருக்கக்கூடாது. அதிலே கொடுத்துருக்காங்க பாருங்க. The upper age limit for the candidates belonging to general category for appointment by direct recruitment to this selection is 53 years of age as on the first day of July of the requirement year. அது எந்த வருஷமோ அதை வந்து கொடுத்துருப்பாங்க. அதே போன்று கேட்டகரிக்குள்ளார இடஒதுக்கீட்டு பிரிவினருக்குள்ளே வரவங்களுக்கு வந்து பார்த்தோம்னா 1/7/2025 அன்றைய நிலவரப்படி 58 வயது வந்து கடந்தவராக இருக்கக்கூடாது. அதுதான் வந்து ஏஜ் லிமிட் வந்து நமக்கு வந்து ரெண்டுமே டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். Also the upper age limit for the candidate belonging to the schedule caste, schedule tribes, backward class Muslims, backward classes, MBC, DNC and DV of all castes is 58 years of age as on the first day of July of the requirement year. இதுதான் வந்து ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் தெளிவாக கொடுத்துட்டாங்க. அதே போல் செகண்ட் இயர் படிச்சுட்டு இருக்கவங்களாம் எக்ஸாம் எழுதலாமான்னு கேட்குறீங்க. இது வந்து நம்ம உறுதியாக சொல்ல முடியாது. ஏன்னா நமக்கு எப்பொழுது நோட்டிஃபிகேஷன் வெளியிட போகிறாங்கன்னு தெரியாது. கட் ஆஃப் டேட்டை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு நோட்டிஃபிகேஷன் வெளியிடப்பட்டு லாஸ்ட் டேட் ஆன்லைன் அப்ளிகேஷனுக்கு வந்து கடைசி டேட்டு கொடுப்பாங்க. ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதுக்கு இன்றைக்கி தான் லாஸ்ட் டேட் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த டேட்டு தான் வந்து நம்ம கட் ஆஃப் டேட். அதுக்குள்ளார நீங்கள் என்ன குவாலிஃபிகேஷனோ நம்மளுக்கு கொடுத்துருக்காங்களோ, எம்ஏ பிஎடோ இல்லை எம்எஸ்சி பிஎடோ கொடுத்துருக்காங்கன்னா முழு கல்வி தகுதி நீங்கள் வந்து அந்த கட் ஆஃப் டேட்டுக்கு முன்னாடியே முடிச்சிருந்தீங்கன்னா தான் நீங்கள் வந்து இந்த தேர்விற்கு எலிஜிபிள். சரிங்களா? அதனால் நீங்கள் படிக்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக வந்து நீங்கள் படிக்கலாம். ஏன்னா இப்போ நீங்கள் முடிஞ்சிடும், ஆல்மோஸ்ட் வந்து அதுக்குள்ளாரே முடிஞ்சிடும். அதனால் நீங்களுமே தாராளமாக இந்த எக்ஸாமுக்கு வந்து படிக்கலாம். ஆனால் கட் ஆஃப் டேட்டை பொறுத்த வரைக்கும் கடைசி டேட்டு ஆன்லைன் அப்ளிகேஷன் வந்து லாஸ்ட் டேட் சப்மிட் பண்ணுறதுக்கான கடைசி தேதி தான் நமக்கு வந்து கட் ஆஃப் டேட்டு. அதுக்குள்ளார நீங்கள் எல்லாமே முடிச்சிருக்கணும். அதுதான் வந்து நமக்கு சொல்லியிருக்காங்க.
அடுத்தது முக்கியமாக நம்ம தெரிஞ்சிக்க வேண்டியது இந்த சிவி. ஒரு பணியிடத்திற்கு 2 1:2 ரேஷியோ அடிப்படையில் தான் இப்போ நாங்கள் வந்து தேர்ச்சி பெற்று வரக்குள்ளலாம் ஒரு பணியிடத்திற்கு 1ன்னு இருந்தது, 1:1 இருந்தது நாங்கள் வர டைமில். அதன் பிறகு என்ன செஞ்சாங்க, ஏன்னா அதன் பிறகு வந்து நிறைய பேர் வந்து சிவியில் ரிஜெக்ட் ஆயிடுறாங்க, மறுபடியும் வந்து நாங்கள் கண்டக்ட் பண்ணுற மாதிரி இருக்குன்னு சொல்லி 1:2 ரேஷியோ அடிப்படையில் வந்து இடையில வந்து கூப்பிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ இந்த PGTRB 2025 பொறுத்த வரைக்கும் 1:1.25 ரேஷியோ அடிப்படையில் தான் நமக்கு வந்து சிவிக்கு வந்து கூப்பிடுவாங்க. 1:1.25 ஒரு பணியிடத்திற்கு. இப்போ உதாரணத்துக்கு சொல்கிறோன்னா 4 பணியிடம் அப்படின்னா ஒரு ஆசிரியர் கூடுதலாக கூப்பிடுவாங்க, 5 நபர்களாக கூப்பிடுவாங்க. இவ்வளவு தான் வந்து நம்ம இப்போ வந்து சிவி ரேஷியோ வந்து 1:1.25 ரேஷியோ. அதே போல் நமக்கு வந்து இந்த வெயிட்டேஜ் மார்க்லாம் எதுவுமே கிடையாது. அதை முதல்ல எல்லாருமே தெளிவாக புரிஞ்சிருக்கணும். ஏன்னா நாங்கள் வர டைமில் பார்த்தோம்னா எம்ப்ளாய்மெண்ட் சீனியாரிட்டிக்கு மார்க் இருந்தது, எக்ஸ்பீரியன்ஸுக்கு மார்க் இருந்தது. அப்படி இல்லை, அதை பற்றிலாம் நாங்கள் யோசிக்கவே இல்லை. ஏன்னா அதெல்லாம் யோசிச்சோன்னா நம்ம சரியான முறையில் படிக்க முடியாது. நம்ம அதுக்கு பதிலாக நம்ம மேக்ஸிமம் ரிட்டன் எக்ஸாமில் வந்து மார்க் எடுத்துட்டோம்னா போதும்னு தான் அப்போவே நாங்கள் வந்து படித்தோம். வேறு எதை பற்றியும் யோசிக்கல. எங்களுக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இல்லையே, மார்க் இல்லையே, மற்றவங்களாம் வச்சுருப்பாங்களே அப்படிலாம் நீங்கள் ஒருபோதும் யோசிக்கவே கூடாது. சரிங்களா? நாங்களாம் அந்த டைம்லேயே வந்து எதையும் யோசிக்காமல் வந்தாச்சு, மார்க் இருக்கிறப்பே. இப்போ உங்களுக்கு வந்து எந்த வெயிட்டேஜ் மார்க்குமே இல்லை. ஏன்னா இப்போ சப்போஸ் உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறவங்களாம் அந்த டைமில் என்ன செஞ்சாங்க, நமக்கு இதில் ஒரு 3-4 மார்க்குன்னு கொஞ்சம் அலட்சியமாயிடுவாங்க. அப்போ எல்லாருக்குமே இது வந்து நீங்கள் பாசிட்டிவாக தான் எடுத்துக்கணும். இப்போ வந்து எதுவும் எந்த வெயிட்டேஜுமே கிடையாது. நீங்கள் ரிட்டன் எக்ஸாமில் என்ன மார்க் எடுக்கிறீங்களோ அந்த மார்க்கை பார்ட் பியில் என்ன மார்க் எடுக்கிறீங்களோ அந்த மதிப்பெண்களை அடிப்படையாக வைத்து தான் நமக்கு வந்து சிவி கூப்பிடுவாங்க. 100% நமக்கு வந்து வேலை கிடைக்கும். இப்போ ரிட்டன் எக்ஸாமில் மேக்சிமம் மார்க் எடுக்கணும். ஒரே மார்க் எடுத்தால் தான் நமக்கு வந்து டேட்டா பர்த்தை பார்ப்பாங்க. அப்போ நம்மளுடைய எய்ம் வந்து நல்ல மார்க், ஹை மார்க் எடுத்துட்டோம்னா நம்மளுக்கு எந்த பிரச்சனையுமே கிடையாது. சரிங்களா? அதுக்கு தான் நான் ஒவ்வொரு முறையும் சொல்கிறேன், ஜென்ரல் டென்னில் வரணும் நீங்கள். அப்போ அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து ப்ரிப்பேர் பண்ணணும். அதனால் நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணிக்கிட்டே இருங்கன்னு சொல்கிறேன். நீங்கள் படிச்சுட்டு இருக்கக்குள்ளேயே உங்களுக்குள்ளார ஒரு கான்ஃபிடென்ட் வரணும். இந்த முறை நமக்குன்னு ஒரு சீட்டு உண்டு அப்படிங்கிற ஒரு கான்ஃபிடென்ட் உங்களுக்குள்ளார இருந்துக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் நம்ம இன்னும் நிறையவுக்கு படிச்சுக்கிட்டே இருப்போம். சரிங்களா? அதனால் வெயிட்டேஜ்லாம் எதுவுமே இல்லை. நீங்கள் எடுக்கக்கூடிய மார்க்கு தான் முக்கியம். பார்ட் பியில் என்ன மார்க்கோ அதை வச்சு தான் நமக்கு வந்து சிவிக்கு வந்து கூப்பிடுவாங்க. அதனால் ரிட்டன் எக்ஸாமோட மார்க்கு மிக முக்கியமானது. நமக்கு சிவிக்கு 1:1.25 ரேஷியோவில் தான் கூப்பிடுவாங்க. சரிங்களா? அடுத்தது இதுக்கு என்னென்ன சர்டிஃபிகேட்லாம் தேவை அப்படிங்கிறத நம்ம முன்கூட்டி தெரிஞ்சு வச்சுருப்போம். எல்லாருமே நம்ம எல்லாம் வச்சுருப்போம். ஒரு சில ஸ்பெஷல் ப்ரியாரிட்டி மட்டும்தான் நம்மக்கிட்ட அவங்களுக்கு இது கண்டிப்பாக உதவியாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா நம்ம அந்த ஆன்லைன் அப்ளிகேஷன் கொடுக்கக்குள்ள என்ன விவரங்கள் கொடுக்குறோமோ அதனை அடிப்படையாக வைத்து தான் உங்களுக்கு வந்து சிவிக்கு வந்து கூப்பிடுவாங்க. அங்கே போயிட்டு நாங்கள் மாற்றி அப்ளை பண்ணிட்டோம்னு சொன்னீங்கன்னா ஒன்றுமே செய்ய முடியாது. நிறைய பேர் வந்து எவ்வளோ மிஸ்டேக்ஸ் நம்ம அந்த டைமில் அவ்வளோ விழிப்புணர்வு வீடியோக்கள் வந்து நிறைய சேனலில் கொடுப்பாங்க, நம்மளும் கொடுத்தோம். அப்படி இருந்துமே தெரியாமல் இந்த ப்ரௌசிங் சென்டரில் போய் அப்ளை பண்ணும்போது அவங்க ஏதோ ஒரு தகவல் கொடுத்துட்றாங்க. ஆனால் அதோட விளைவு பார்த்தோன்னா நல்ல மதிப்பெண்கள் பெற்றுமே நீங்கள் சிவிக்கு நீங்கள் மார்க் என்ன தான் அதிகமாக இருந்தாலும் நீங்கள் தவறுதலாக உள்ளீடு செஞ்சுருந்தீங்கன்னா, இந்த விவரங்கள் தவறாக கொடுத்துருந்தீங்கன்னா ரிஜெக்டட் தான், அதை ஒன்றுமே செய்ய முடியாது. அப்போ கரெக்டாக எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டு நம்ம ஒவ்வொரு இந்த முக்கியமான ப்ரியாரிட்டி கொடுக்கக்குள்ள சரியான தகவல்கள் வந்து உள்ளீடு செய்யணும். இப்போ நம்மளுக்கு வந்து பொதுவாக என்னென்ன சர்டிஃபிகேட்லாம் தேவைப்படும்னா நமக்கு தெரிஞ்சது முதல்ல வந்து நான் சொல்கிறேன், நம்ம ஆதார் நம்பர் கூட மொபைல் நம்பர்லாம் லிங்க் பண்ணி வச்சிங்க. உடனே வந்து கம்பல்சரியான்னு கேட்காதீங்க, அதுக்கு நான் சொல்ல. ஜஸ்ட்டு வந்து நம்ம ஆதாரில் ஃபோன் நம்பர் வந்து லிங்க் பண்ணி வச்சிங்க. அந்த ஃபோன் நம்பருங்கிறது ஒன்று வேணும். ஆதார் கூட லிங்க் பண்ணியிருக்கணும். ஆதார் ஓடிபிக்காக நான் சொல்ல, இருந்தாலும் லிங்க் பண்ணிக்கிங்க, ஒன்றும் தப்பு கிடையாது. அதனால் ஃபோன் நம்பர் கையில் வச்சுக்கிங்க, அது முக்கியம், ரொம்ப முக்கியம். அதே போன்று இமெயில் ஐடி, இது இமெயில் ஐடி வந்து ரொம்ப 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 முக்கியமானது, தவிர்க்க முடியாத ஒன்று. ஏதோ ஒரு தவறுதலாக வந்து எங்கேயோ ப்ரௌசிங் சென்டரில் அப்ளை பண்ணக்குள்ள அந்த இமெயில் ஐடியை கூட தவறாக பண்ண, இப்போல்லாம் அதுக்கு தான் ஓடிபி வச்சுட்டாங்க. அதனால் இது ஒரு நல்லதாக போச்சு. இப்போ நமக்கு ஃபோன் நம்பருக்கும் ஓடிபி நீங்கள் வெரிஃபை பண்ணணும், இமெயில் ஐடிக்கும் ஓடிபி வெரிஃபை பண்ணணும். அதனால் இந்த இமெயில் ஐடி எல்லாம் உங்கள் ஃபோன்லேயே இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. ஏன்னா அது ரொம்ப நம்ம கடைசி வரைக்குமே நமக்கு வந்து அப் டு நீங்கள் ஜாயின் பண்ணுற வரைக்குமே இந்த இமெயில் ஐடியில் தகவல் வந்து நமக்கு நிறைய கொடுப்பாங்க. ஃபோன் நம்பர்லேயே நார்மல் மெசேஜும் வரும். அதனால் நம்ம இது ரெண்டுத்தையும் முதல்ல நீங்கள் பார்த்துக்குங்க. அடுத்ததாக 10th mark sheet, 10th original mark sheet வந்து கட்டாயமாக எல்லாருக்கிட்டையுமே இருக்கும். அது அடுத்தது 12ஆம் வகுப்பு மதிப்பெண் பட்டியல், +2 mark sheet, 10th mark sheet, +2 mark sheet. நீங்கள் பர்த் சர்டிஃபிகேட்லாம் நிறைய பேர் கேட்டாங்க, அதெல்லாம் எதுவுமே கிடையாது. 10th mark ஷீட்டே போதுமானதான். அதில் ஏன்னா அந்த நமக்கு அந்த ஒரு டைமில் காலத்தில் கேட்டிருப்பாங்க, அதாவது சிவிக்கு வரக்குள்ள, அது 10th mark sheet இருந்தாலே போதும். 10th mark sheet, 12th mark sheet. அடுத்தது பார்த்தோம்னா நம்மளுடைய யூஜியில் இப்போ நீங்கள் முதல்ல டிகிரி சர்டிஃபிகேட், அதாவது பட்டம், ப்ரொஃபஷனல் ஆர் டிகிரி. ப்ரொஃபஷனல் முதல்ல டிகிரி வச்சுருந்தாலே ப்ரொஃபஷனலை பற்றி யோசிக்கவே கூடாது. நிறைய பேர் என்ன செய்கிறாங்கன்னா ப்ரொஃபஷனலும் வச்சுருக்காங்க, டிகிரியும் வச்சுருப்பாங்க. உடனே ப்ரொஃபஷனல் வந்து அப்லோடு பண்ணுறது அப்படி செய்யக்கூடாது. டிகிரி தான் வேணும் கண்டிப்பாக. ஆனால் அந்த டைமில் உங்ககிட்ட இல்லை உங்களுக்கு கொடுக்கல அப்படிங்கிற பட்சத்தில் மட்டும்தான் ஒரு ஆப்ஷனாக நீங்கள் வந்து ப்ரொஃபஷனல் சர்டிஃபிகேட் வந்து அப்லோட் பண்ணிக்கலாம். எலிஜிபிள் தான். அதை வச்சு நீங்கள் ஜாப்க்கெலாம் வந்துடலாம். அதன் பிறகு உங்களுக்கு வந்து நீங்கள் ஜெனுனிஸ் வாங்கக்குள்ள அப்போ நம்ம கான்வெகேஷன் இருந்தால் தான் நமக்கு வந்து நிரந்தர உண்மைத்தன்மை வந்து கொடுப்பாங்க. அப்போ நம்ம வாங்கணும். அதனால் கான்வெகேஷன் சர்டிஃபிகேட்டும் வச்சுருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதனால் ப்ரொஃபஷனல் ஆர் டிகிரின்னு அதில் ஆப்ஷன் இருக்கும். அதனால் டிகிரி சர்டிஃபிகேட் இருக்கிறவங்க அதையே நீங்கள் அப்லோட் பண்ணணும். டிகிரி சர்டிஃபிகேட் தான் அப்லோட் பண்ணணும் இருக்கிறவங்க. அடுத்தது கன்சால்டேட் மார்க் ஸ்டேட்மெண்ட். இப்போ நாங்கள் படிக்கக்குள்ள பார்த்தீங்கன்னா ஒரே மார்க் ஷீட்டாக இருந்தது, 6 சம்மும் சேர்த்து ஒரே மார்க் ஷீட்டு. இப்பையும் சேர்த்து கொடுக்குறாங்க. ஆனால் அந்த சேர்த்து கொடுக்கறதுலேயே வந்து நமக்கு வந்து 2 மார்க் ஷீட்டாக வருது. அப்போ கன்சால்டேட் மார்க் ஸ்டேட்மெண்ட் இருந்ததுன்னா சிங்கிள் பிடிஎஃபாக மாற்றணும். இப்போ 2 மார்க் ஷீட்டை நான் வச்சுருக்கேன் அப்படின்னா ரெண்டுத்தையும் சேர்த்து ஒரே பிடிஎஃபாக மாற்றி அதை வந்து நமக்கு ஒரு 60 கேபிலேருந்து அந்த எம்பிலாம் கொடுத்த 2 எம்பிக்குள்ளார நம்ம சைஸ்லாம் கரெக்டாக பண்ணோம். அது நம்ம அந்த அப்ளிகேஷன் டைமில் விரிவாக நான் சொல்கிறேன். இப்போ ஜஸ்ட் வந்து நம்மக்கிட்ட என்னென்ன சர்டிஃபிகேட் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் அந்த வீடியோ வந்து பதிவிடுறேன். நமக்கு வந்து யூஜியில் டிகிரி சர்டிஃபிகேட் வேணும், கன்சால்டேட் மார்க் ஸ்டேட்மெண்ட். அப்படி இல்லைன்னா semester wise mark statement, semester wise mark statement வந்து இருந்தாலே போதுமானது. அதே போல் இந்த நீங்கள் டிகிரி கான்வெகேஷனுக்கெல்லாம் இப்போல்லாம் போனீங்கன்னா தட்கல் அப்ளை பண்ணால் உடனே கொடுத்துடலாம். ஒரு சில யூனிவர்சிட்டிலாம் உடனே கொடுக்குறாங்க. அதனால் வாய்ப்பு இருந்துன்னா வாங்கி வச்சிங்க. அது என்றைக்கா இருந்தாலும் நீங்கள் வாங்கி தான் ஆகணும், வேலைக்கு வந்த பிறகு இருந்தாலும். ஆனால் யூஜியில் வந்து இந்த 2. அடுத்து அதே போன்று பிஎட்லேயும் பார்த்தீங்கன்னா டிகிரி, பிஎட் டிகிரி சர்டிஃபிகேட்டுக்கு எல்லாம் professional degree, professional certificate or degree certificate. அதே போல் கன்சால்டேட் மார்க் ஸ்டேட்மெண்ட். அதே போல் பிஜிக்கும் consolidate mark statement or semester wise mark statement. இல்லை அடுத்தது வந்து ப்ரொஃபஷனல் ஆர் டிகிரி. அப்போ இது மூணுமே 10th mark sheet, 12th mark sheet, UG degree, UG consolidate mark sheet, PG degree, PG consolidate mark sheet, BEd degree, BEd consolidate mark sheet. இது எல்லாமே காமனாக நம்ம எல்லாருமே வச்சிருக்க வேண்டியது. அடுத்து நீங்கள் ஸ்பெஷல் ப்ரியாரிட்டி பிடபிள்யூடி கேண்டிடேட் இருந்தால் அதற்குரிய சர்டிஃபிகேட் வந்து வச்சுருப்பீங்க, அதுவும் இருக்கணும். அதே போல் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வந்து மஸ்ட்டு, கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வந்து மஸ்ட்டு. அதே போன்று அதில் வந்து ஃபாதர் நேமில் வாங்கியிருக்கக்கூடிய கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் தான் செல்லுபடியாகும். அதில் என்ன கொடுத்துருக்காங்களோ அந்த கேட்டகரி தான் உங்களுக்கு வந்து எடுத்துப்பாங்க. அப்படி இல்லை அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களை வந்து ஓசியாக கன்வெர்ட் பண்ணிப்பாங்கிற மாதிரி அதில் கொடுப்பாங்க. தயவு செய்து இப்போவே அந்த கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டில் உங்களுடைய ஃபாதர் நேம் இருக்காங்கன்னு தயவு செய்து பார்த்துக்குங்க. அது மேரிடு உமனாக இருந்தாலும் அதில் இன்ஸ்ட்ரக்ஷன்லேயே தெளிவாக கொடுத்துருக்காங்க, ஃபாதர் நேமில் இருக்கக்கூடிய கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டு தான் எடுத்துப்பாங்க. அதனால் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வந்து ஃபாதர் நேமில் இருக்காங்கிறத எல்லாரும் ஒரு தடவை வெரிஃபை பண்ணிக்கிங்க. அடுத்ததாக பிஎஸ்டிஎம் சர்டிஃபிகேட், இது ரொம்ப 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 முக்கியமானது. என்ன அப்படின்னு கேட்டோம்னா, இந்த பிஎஸ்டிஎம் வந்து இருக்கிறவங்களுக்கெல்லாம் மதிப்பெண்கள் வந்து கொஞ்சம் கட் ஆஃப் வந்து ரொம்ப குறைவாலாம் ஒரு சில பாடங்கள்லாம் இருக்கும். அப்போ நம்ம பிஎஸ்டிஎம் யார் யாரெல்லாம் எலிஜிபிள் இருக்கீங்களோ நீங்கள் தாராளமாக சர்டிஃபிகேட் இப்போவே எடுத்து வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து அப்போ அந்த டைமில் நம்ம அங்கேயும் அலைய முடியாது.
முதல் வகுப்பிலிருந்து அப் டு கல்வித்தகுதி வரைக்கும், 1ஆம் வகுப்பிலிருந்து அப் டு PG BEd வரைக்கும் நம்ம எல்லாமே தமிழ் வழியில் படிச்சிருந்தோம்னா தாராளமாக நீங்கள் வந்து அந்த PSTM ரிசர்வேஷனுக்கு வந்து எஸ் கொடுத்து எல்லா சர்டிஃபிகேட்டும் வாங்கி வைக்கணும். அதுவும் இந்த கொடுத்துருக்கக்கூடிய இப்போ லேட்டஸ்ட் ஃபார்மேட் எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். ஆனால் இப்போ பல ஸ்கூலில் பார்த்தீங்கன்னா நீங்கள் நேரடியாக போய் வாங்க முடியும். ஏற்கனவே வாங்கி வச்சுருந்தீங்கன்னா ஓகே, அதுவே போதும். அந்த நியூ ஃபார்மேட்டில் உங்கள் பேர் எழுதியிருப்பாங்க, ஹெச்எம் ஃபோன் நம்பர்லாம் எழுதி சீலு ரவுண்ட் சீல் வச்சு சைன் பண்ணி கொடுத்துருந்தா ஓகே. இல்லை நான் புதுசாக வாங்க போகிறேன், ஏற்கனவே வாங்கி வச்சவங்களுக்கு ஓகே, நியூ ஃபார்மேட்டில் வாங்கி வச்சவங்களுக்கு ஓகே. அப்படி இல்லை அப்படின்னா இப்போ வந்து ஆன்லைன் அப்ளை தான். நீங்கள் ஸ்கூலில் வாங்கணுன்னா 1 to 12th standard வரைக்கும், இப்போ நீங்கள் 1 to 5th standard வரைக்கும் எலிமெண்ட்ரி ஸ்கூலில் வேறு இதில் படிச்சிருக்கீங்கன்னா அதுக்கு தனியாக வந்து ஆன்லைனில் அப்ளை பண்ணணும். அது 6 to 8 ஒரு ஸ்கூல்னால் அதுக்கு தனியாக அப்ளை பண்ணணும். 9 to 12னா வேறு ஸ்கூல்னால் எத்தனை ஸ்கூல் படிச்சிருந்தாலும் தமிழ் மீடியத்தில் படிச்சிருந்தீங்கன்னா ஆன்லைன் அப்ளை மூலியமாக தான் இப்பொழுது சர்டிஃபிகேட் வந்து வாங்க முடியும். முன்னாடி வாங்கி வச்சவங்களுக்கு ஓகே, இல்லை வாங்கலைன்னா ஆன்லைனில் அப்ளை பண்ணி வாங்கி வச்சுங்க. அதே போல் யூஜி பிஜி பிஎட்டுக்கு எல்லாமே நியூ ஃபார்மேட் வந்து எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். அந்த ஃபார்மேட்டில் தான் உங்களுடைய கல்லூரியில் நீங்கள் வாங்கணும். என்ன நேம் போட்டிருப்பாங்க, என்ன கோர்ஸ் படிச்சிங்க, எந்த கல்வியாண்டில் படிச்சிங்க, அதுமாதிரி அந்த ஆக்ட் படி நீங்கள் இங்கே தான் தமிழ் வழியில் படிச்சிங்க அப்படிங்கிறது உறுதி கொடுக்கணும். அவங்க ஃபோன் நம்பர் எழுதியிருப்பாங்க, ரவுண்ட் சீல் வைக்கணும், சீல் வச்சு தான் கொடுப்பாங்க. அப்போ அதுவும் நியூ ஃபார்மேட்டில் தான் கண்டிப்பாக வாங்கணும். சரிங்களா? அப்போ நம்ம PSTM வந்து முதல் வகுப்பிலிருந்து up to degree, master degree, BEd எல்லாமே தமிழ் வழியில் படிச்சிருந்தவங்க மட்டும் அப்ளை பண்ணும்போது PSTM ரிசர்வேஷனில் எஸ்ன்னு கொடுத்து நீங்கள் இந்த சர்டிஃபிகேட்லாம் அப்லோட் பண்ணால் போதும். மற்றவங்க நோன்னு கொடுத்து அப்ளை பண்ணவே தேவையில்லை. அதாவது நோன்னு கொடுத்துட்டு இந்த இப்போல்லாம் நம்ம இந்த PSTM சர்டிஃபிகேட்லாம் வாங்கிட்டு இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. சரிங்களா? ஸ்கூலில் வந்து எல்லாருமே தமிழ் வழியில் தான் படிச்சிருப்போம். இப்போ நிறைய பேர் அப்படி தான் நினைப்பாங்க, பிஎட் தமிழ் மீடியம், ஸ்கூல்லாம் தமிழ் மீடியம், இப்போ யாருமே இல்லாத பட்சத்தில் இந்த ஸ்கூலில் தமிழ் மீடியம் படித்தவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் எதுவுமே கிடையாது. சரிங்களா? அதனால் நீங்கள் வந்து அதை பற்றி யோசிக்கக்கூடாது. எல்லாமே தமிழ் மீடியத்தில் படிச்சிருந்தால் மட்டும்தான் இந்த ரிசர்வேஷனுக்கு எலிஜிபிள். அதனால் ஒரு யூஜி மட்டும் நான் இங்கிலீஷ் மீடியம் படிச்சிருக்கேன்னா அதுக்கெல்லாம் வந்து எலிஜிபிள் கிடையாது. நீங்கள் அப்படிலாம் எந்த நோ தான் கொடுத்து அப்ளை பண்ணணும், எஸ்ன்னு நீங்கள் கொடுத்து அப்ளை பண்ணவே கூடாது. அதே போல் தமிழ் மேஜருக்கு வந்து நாங்கள் PSTM வாங்கணுமான்னு கேட்பாங்க. தமிழ் மேஜருக்குமே PSTM வந்து நீங்கள் வாங்கி தான் ஆகணும். முதல் வகுப்பிலிருந்து அப் டு MA BEd வரைக்குமே நீங்களும் PSTM certificate வாங்கினா தான் நீங்கள் வந்து எஸ் கொடுக்க முடியும். இல்லைன்னா நீங்கள் நோ கொடுத்து தான் அப்ளை பண்ணி ஆகணும். சரிங்களா? தமிழ் மேஜருக்கும் வாங்கி ஆகணும். அதே போல் இங்கிலீஷ் மேஜருக்கு உண்டான்னு கேட்குற இங்கிலீஷ் மேஜருக்கு வந்து not applicable. சரிங்களா? இங்கிலீஷ் மேஜருக்கு வந்து யாருக்குமே கிடையாது. அதையும் நான் டீட்டெயிலாக வந்து உங்கள்கிட்ட நான் சொல்லிட்டேன். அடுத்தது பார்த்தோம்னா இந்த கான்டாக்ட் சர்டிஃபிகேட் லாஸ்ட்டு ஸ்டடிட் இன்ஸ்டியூஷனில் வந்து கான்டாக்ட் சர்டிஃபிகேட் வந்து வாங்கியிருக்கணும். அது வந்து சிவி அப்போ நமக்கு கேட்பாங்க, லாஸ்ட்டு ஸ்டடிடு இன்ஸ்டியூஷன். இப்போ நம்ம வந்து கரஸ்பாண்டன்ட்டில் படிச்சிருக்கேன், நான் வந்து இப்போ டிகிரி மட்டும்தான் ரெகுலரில் படித்தேன், மாஸ்டர் டிகிரியும் கரஸ்பாண்டன்ஸில் படித்தேன், பிஎட்டும் கரஸ்பாண்டன்ட்டில் படித்தேன்னா நான் கடைசியாக எங்கே வந்து ரெகுலர் எந்த கோர்ஸ் வந்து ரெகுலரில் படித்தேனோ அங்கே தான் கான்டாக்ட் சர்டிஃபிகேட்டு வாங்கியிருக்கணும். அந்த இன்ஸ்டியூஷனில் போயிட்டு நான் வந்து கான்டாக்ட் சர்டிஃபிகேட் வாங்கியிருந்தால் ஓகே. இல்லை அங்கே டிசி கொடுத்துருந்தாங்கன்னா அந்த கடைசியாக படித்த ரெகுலர் எங்கே படித்தனோ அந்த இன்ஸ்டியூஷனில் வந்து டிசியில் வந்து கான்டாக்ட் அண்ட் கேரக்டர் வந்து குட்டுன்னு இருந்தால் போதும்னு சொல்லி ஒரு டைம் சொல்லியிருந்தாங்க. அதனால் நீங்கள் முடிஞ்சால் கடைசியாக ரெகுலரில் எங்கே படிச்சிங்களோ கான்டாக்ட் சர்டிஃபிகேட்டு வாங்கி வச்சிங்க. ஆனால் அதில் வந்து உங்கள் பேர் இருக்கணும், எந்த அகாடமிக் இயரில் படிச்சிங்க, என்ன கோர்ஸ் படிச்சிங்கன்னெலாம் தெளிவாக இருக்கணும். அது எதுவுமே இல்லாமல் உங்கள் பேர் மட்டும் போட்டு வாங்கிட்டு வந்துடக்கூடாது. அதுக்குன்னு ஃபார்மேட் இல்லை, உங்கள் கல்லூரியிலே கொடுப்பாங்க. சரிங்களா? அதனால் நீங்கள் அது வந்து இப்போதைக்கு அவசரம் இல்லை, நான் சொல்கிறேன், வாய்ப்பு இருந்தால் வாங்கி வச்சுக்கிங்க. அடுத்தது லேட்டஸ்ட்டு கான்டாக்ட் சர்டிஃபிகேட்னு ஒன்று சொல்லுவாங்க. அதெல்லாம் இப்போவே தயவுசெய்து வாங்கிடாதீங்க. அது வந்து நமக்கு நோட்டிஃபிகேஷன் விட்ட உடனே கூட நம்ம வாங்கிட்டு அப்ளை பண்ண போதும். அது வந்து நியூவாக தான் வாங்கணும். அதனால் நீங்கள் லேட்டஸ்ட்டு கான்டாக்ட் வந்து நம்ம அந்த டைமில் வாங்கிக்கலாம். இவ்வளவு தான் வந்து நம்ம இந்த தேர்விற்கு தேவையான சான்றிதழ்கள். மீதியெல்லாம் நீங்கள் நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணுங்கள். எதை பற்றியும் யோசிக்காமல் தொடர்ந்து படிச்சுக்கிட்டே இருக்கணும். நம்ம ஏற்கனவே சொன்னது போல் இந்த டிஆர்பியை விட்டுட்டோன்னா இதன் பிறகுலாம் எப்பொழுது தேர்வு வருங்கிறதே நமக்கு தெரியாது. ஏற்கனவே நமக்கு நடைபெற்ற தேர்வுக்கும் இப்போ வர நடைபெற இருக்கக்கூடிய தேர்வுக்கும் இடைவெளி பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். காலி இடங்களும் இனிமேல் வந்து குறைந்து கொண்டே தான் போகும். ஏன்னா ரிட்டையர்மெண்ட்டுடைய எண்ணிக்கை வந்து கொஞ்சம் கம்மியாயிட்டே போகுது. 2035க்கு பிறகு தான் கொஞ்சம் ரிட்டையர்மெண்ட் வந்து அதிகமாக இருக்குது. அதனால் வரவிருக்கக்கூடிய முதுகலை ஆசிரியர் தேர்வினை உங்களுக்கான தேர்வாக மாற்றிக்கொண்டு உங்களுக்கான வாய்ப்பாக எடுத்துக்கொண்டு இந்த முறை நீங்கள் அனைவரும் நிச்சயமாக முதுகலை ஆசிரியர் ஆகுவதற்கு என்னுடைய சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்கள். நம்ம தொடர்ந்து சேர்ந்து பயணிப்போம். அனைவருக்கும் மிக்க நன்றி.